ஏன்டா வந்த? இங்க எதுக்குடா வந்த? கரண்ட் போட்டுக்கிறாங்களே, எதுக்குடா வந்த?
இரு இரு, எங்க வந்த, எவத்துக்கு வந்த, என்னன்னு
உன்னை ஏன்டா போக சொன்னது? கரண்ட் ஆண்ட ஏன் போனா?
சொல்றேன். எங்கடா போன? நீ எங்க போன? ஆ,
கரண்டில் மாட்டின்னு எப்படியோ நைட்டு
எப்போ வந்த? நைட்டா?
எங்க போன? எங்க போன சொல்லு.
நைட்டு
ஆ,
நைட்டில்
எங்க போன?
நைட்டில்
எங்க போன? கொல்லிக்கா போன?
ம் ஆ
தெளிவா சொல்லு. சொல்லு, நீ சொல்லு, வாயால சொல்லு.
கொல்லிக்கதான் கொல்லிக்கதான்.
ஆ, எத்தனை மணிக்கு போன? எத்தனை மணிக்கு போன? எத்தனை மணிக்கு போனப்பா?
எறும்புல ஏறுதுல.
சாயங்காலம்
என்னது? எத்தனை மணிக்கு போன?
சாயங்காலம்.
ஆ ஆ,
போய்
யார் யார் என்ன பண்ணுது என்னன்னு சொல்லு. சொல் சொல்றா கொஞ்சம். உன்னை காப்பாத்தே வேணாவா சொல்லு. ஆ ஆ தம்பி,
சாமி சொல்லு சாமி, சொல்லு சாமி, சொல்லு சாமி, துணி போட்டு மேல சொல்லு சாமி, சொல்லு சாமி.
ஆ சொல்லுப்பா தம்பி, சொல்லுப்பா கொஞ்சம். நீ கரண்ட் அடிச்சிச்சு?
எல்
கரண்ட் அடிச்சா இல்லை யாருன்னா கொளுத்துனாங்களாப்பா? ஆ சொல்லு, சொல்ற.
ஐயோ சாமி, ஐயோ ஒத்த அடிக்கிறானே.
ஆ ஆ கொளுத்தி விட்டாங்களா? கரண்ட்ல மாட்டினே, கொளுத்தி விட்டாங்களா என்னன்னு சொல்லு. ஆ கேட்கல.
ஏப்பா ஏப்பா.
ஆ என்னப்பா?
இளங்கோவனை வந்து அங்க கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில போய் கொண்டு போனதுக்கு அப்புறம் கூட விசாரணை போலீஸ் வரைக்கும் நடக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் சாவர வரைக்கும் கேட்க மாட்டான் போலீஸ், கண்டுக்க மாட்டான். புரியுதா? செத்ததுக்கு அப்புறம் தான் இது ஏதோ கொஞ்சமா அவன் காதுல விழுந்து. இப்போ இது வந்து போலீஸ் எடுத்துன்னு போய் டாக்டர் கிட்ட எடுத்துன்னு போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கும்போது கூட என்னை எடுத்துன்னு போய் நாலு பேர் எடுத்துன்னு போய் எங்கேயோ வேற இடத்துல வச்சு கொளுத்திட்டா கொளுத்திட்டானுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அது ஸ்டேட்மெண்ட்டா வாங்கினதுக்கு அப்புறம் கூட இந்த சமூகத்துல இப்படி இருக்குது, நாளைக்கு இந்த பிரச்சனை என்ன ஆகும், வெறுமனே இது வந்து ஷாக் இல்லை. நான் போலீஸ் கிட்ட கேட்டப்ப இது வந்து எலக்ட்ரிக்கல் ஷாக் மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆ பாப்பா தாங்கிறா
ஏ ஆமாங்க, அதுக்கு மேல ஏதோ நடந்துருக்குன்னு தெரியுதா? ஆமா, ஏதோ நடந்தது.
தாங்கிறா பாப்பா.
அப்ப நாலு நாளா ஏன் விசாரணை சரியா நடக்கல? இப்ப செத்ததுக்கு அப்புறம் வந்து பாடியை மட்டும் எடுத்து சொல்றீங்களே அப்படின்றது நம்ம கேள்வி இருக்கு.
அப்படியா?
இப்ப அதனால நாம இப்ப என்ன கேள்வி சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, குற்றவாளிகள் யாரும் உடனே கண்டுபிடிங்க.
பாப்பா இப்பதான் பேச முடியல.
புரியுதா? இது வந்து தாழ்த்தப்பட்டவர் அல்லாத வேற ஒருத்தர்னால நடத்தப்பட்டிருக்கிற இந்த இறப்பு என்பது இது கொலையா கன்வெர்ட் பண்ணோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல இந்த வழக்கை வந்து மாத்தணும்னு சொல்லியிருக்கோம். வன்கொடுமை எஸ்சி எஸ்டில இதை போடணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ நீங்க ஸ்டேட்மெண்ட்டை எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தம்பி அந்த தம்பி சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட வாங்கியிருக்கிற புகார்ல வீடியோல இங்க தம்பி அவர் யாரு இன்னொரு தம்பி கூட எந்த ட்ரபிளும் உங்களுக்கும் தேவையில்லை, நீங்களும் அங்க இருங்க, இங்க இங்க இருக்கட்டும், இங்க லோக்கல்ல சொல்லுவோம்.
சொல்லுங்க மனோகர். இங்க இருக்கு, அந்த ஸ்பாட்ல இருக்கும்பா.
அது நாங்கள் சொல்லிட்டோம், அதனால சொல்லிட்டோம். வெறும் ஒரே டிமாண்ட் உங்க உங்ககிட்ட இருந்து மட்டும்தான் எங்களுக்கு ஏதாவது ஃபைண்டிங்ஸ் வரும்.
சரி சார்,
இப்போ எனக்கு ஏன்னா காலையிலேருந்து நாங்கள் கேட்டுட்ருக்கோம், எந்த முகாந்திரமும் கிடைக்கல.
கண்டிப்பா. நீங்க வேற எங்க போனாலும் முடியாது. ஆ,
இப்போ எனக்கு சொன்னது கூட எங்கேயோ எலக்ட்ரிசிட்டி அங்கே நடந்து போச்சுன்னு சொல்கிறாங்க, அது கூட உங்களால் ஐடென்டிஃபை பண்ணி காட்ட முடியல.
பண்ண முடியாது இல்ல.
இப்போ இதெல்லாம் இருக்குது இல்லை, அதனால தான் உங்ககிட்ட வச்ச கோரிக்கை கூட இது சரியாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு எங்கேயோ போய் ஏன்னா ஏன்னா இங்கே செக்ஷனில் வந்து எலக்ட்ரிஃபைடு போட்டிருக்கு அதில்.
ரைட்டு. உங்களுடைய கோரிக்கை வந்து எலக்ட்ரிக் கேசி செக்ஷன்ல போட்டே ஆகணும்.
ஆ இருக்கு. ஆ ஆ There ஆ ஆமாம் ஆ அதுதான் சொல்கிறோம்.
ஏன்னா சம் இன்ஃபர்மேஷன் is there. அந்த டாக்டரே சொல்றாங்க, அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் எடுத்துருக்கு, ப்ரிசர்வ் பண்ணிருக்கு.
அதனால தான் நான் அதனால தான் நான் சொல்கிறோம், எனக்கு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டு கொஞ்சம் எனக்கு கொடுக்க கொடுக்க செஞ்சுருங்க.
அதனால அந்த செக்ஷன் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால ஒன்றும் அது நாங்கள் ட்ரை பண்ணி வாங்கிடுறோம் நம்ம.
இது கொஞ்சம் ஷோர் பண்ண நீங்கள் கவர்மெண்ட் எங்களோட ரெக்கக்னேஷன் நாங்கள் உங்களோட போலீஸுக்கு நான் வைக்கிறோம். It is go அப்போ நீங்கள்
அப்புறம் நாங்கள் மூணு நாளாக வச்சு அதை என்ன பண்ணுறது? பாடி வந்து முன்னே டீகம்போஸ் ஆயிடாதா? Highly decomposed.
Sir
நான் எங்க அப்போ எங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு தான் நீங்கள் சொல்றீங்க. அப்போ
ஐயோ ஐயோ எங்களுக்கு ஃபாஸ்டர் நாங்கள் வந்து sir நீங்கள் எங்ககிட்ட பேசுகிறத விட நீங்கள் உங்கள் ஃபீல்டுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள்
இல்லை, postmortem conducted by team of doctor. நல்லா புரிஞ்சுங்க மாஸ்டர். இல்லை இல்லை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லை இல்லை, இப்போ வந்து postmortem conducted by team of doctors. We are preserved all the articles. Deceased பாடியிலேருந்து என்னென்ன இருக்கோ எல்லா இன்டர் சைனு எல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ரிசர்வ் பண்ணி.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இளங்கோவனுக்கு வீர வணக்கம், இளங்கோவனுக்கு வீர வணக்கம், இளங்கோவனுக்கு வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இளங்கோவனுக்கு வீர வணக்கம். காவல்துறையே, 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 வருவாய்த்துறையே, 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 கைது செய், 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 கைது செய். இளங்கோவனை பெட்ரோல் ஊற்றி கொலை.
அருமை தம்பி இளங்கோவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். ஜனநாயக சக்திகள் வீர வணக்கம்.
எரித்த கயவர்களை கைது செய், கயவர்களை கைது காவல்துறையே, காவல்துறையே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. கைது செய், கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கொலை வெறியர்களை கைது செய். வேண்டாம், வேண்டாம், ஒருதலை பட்சம் வேண்டாம். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. காவல்துறையே, காவல்துறையே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. கொலை குற்றவாளிகளுக்கு துணை போகாதே, கொலை குற்றவாளிகளுக்கு துணை போகாதே. கைது செய், கைது செய், குற்றவாளிகளை கைது செய். இளங்கோவனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய, இளங்கோவனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய குற்றவாளிகளை கைது செய். துணை போகாதே, துணை போகாதே. காவல்துறையே, காவல்துறையே, துணை போகாதே, துணை போகாதே. கொலை குற்றவாளிகளுக்கு துணை போகாதே, கொலை குற்றவாளிகளுக்கு துணை போகாதே. நல்லா கேளுங்க, நம்ம ஒரே கோரிக்கை தான். காவல்துறையும் வருவாய்த்துறையும் ரெண்டு துறையும் ஒன்னா சேர்ந்து உண்மையான உண்மையான குற்றவாளி நம்ம வந்து ஓரளவு ஃபுல்லு கொடுத்துட்டோம். யாரு நம்ம சொல்லிட்டோம் ஓரளவுக்கு. உண்மையிலேயே இந்த மக்கள் மீது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தா, இந்த மக்கள் மீது ஒரு நம்பிக்கை இருந்தா காவல்துறை வந்து உண்மையான குற்றவாளியை கைது செய்யணும். இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது, உண்மையிலேயே அவங்களுக்கு அக்கறை இருந்தா, காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் அக்கறை இருந்தா, இளங்கோவனுடைய பாடி எங்க இருக்குது? ஆம்புலன்ஸ்ல இருக்குது. அது எதுவுமே ஹாஸ்பிட்டல் பாதுகாப்பு வை. பாதுகாப்பு வச்சா அது காவல்துறைக்கும் பெருமை, வருவாய்த்துறைக்கும் பெருமை. அந்த பாடி ஆம்புலன்ஸ்ல இங்கே இருந்தா அதை விட ஒரு கேவலம் ஏற எதுவுமே இல்லை. காவல்துறையும் வருவாய்த்துறையும் செயல் இழந்து விட்டது. இப்ப என்ன கேட்டா, ஒரு முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறாங்க, அது எதுவுமே பொச்சறாங்க. மறுபடியும் சந்தேகப்பட்டு மறுபடியும் காவல்துறையும் வருவாய்த்துறை என்ன பண்ணுது? அந்த பாடி நோண்டி எடுத்து மறுபடியும் எடுத்து போதில்ல, அது போல பாதுகாப்பு வையே. காவல்துறையே, காவல்துறையே, வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே, இளங்கோவன் உடலை, இளங்கோவன் உடலை பாதுகாப்பாக எடுத்து செல், பாதுகாப்பாக எடுத்து செல். அமைதியா இருங்க.
பத்திரப்படுத்து, பத்திரப்படுத்து. இளங்கோவன் உடலை, இளங்கோவன் உடலை அரசு மருத்துவமனையிலே பத்திரப்படுத்து, பத்திரப்படுத்து. உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை, உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை இளங்கோவன் உடலை அடக்கம் செய்ய மாட்டோம். இளங்கோவன் உடலை அடக்கம் செய்ய மாட்டோம். தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, வருவாய்த்துறையே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, ஏய்க்காதே, ஏய்க்காதே, தலித் மக்களை ஏய்க்காதே, துணை போகாதே, துணை போகாதே, சாதி வெறியர்களுக்கு துணை போகாதே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அருமை தம்பி இளங்கோவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். ஜனநாயக சக்திகள் வீர வணக்கம்.
ஆமாம், எங்களை வந்து போலீஸ் வந்து ஒரு மாதிரியாக எங்களை மறட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. எங்களை மறைச்சி அந்த பணத்தை புதைக்கிறது தான் ஏற்பாடு பண்ணுறாங்களா வருஷம். அதனுடைய விழாவி என்ன, குற்றவாளி யாருன்னு எங்களுக்கு சொல்ல கிடையாது. எந்த குற்றவாளி வரணும் எனக்கு காமிக்கணும். குற்றவாளி எவனு சார்.
பின்னாடி வண்டி எடுத்துன்னு பின்னாடி வந்து வெளியே வந்துட்டோம். வந்த பிறகு அவனுக்கு கோட்டை சரக்கு வாங்கினான். சரக்கு வாங்கினு பெட்ரோல் கடைக்கு போனான். இவன் என்ன சொன்னான், என்ன அவங்க அவங்க கூட அந்த பையன் என்ன கேட்டான், என்ன பண்ண
மனையாரி கேணி தாண்டி எவ்வளோ ஸ்பீடாக வண்டி போச்சு.
இரு. அப்புறமேட்டுக்கு மேலே கண்டு என்ன பண்ணா, என்ன நம்ம பெட்ரோல் கடைக்கு போகலாம், சரக்கு வாங்க சரக்கு வாங்கிக்கணும் போனோம். வந்து சரக்கு வாங்குறதுக்கு தான் பார்த்துங்க. சரக்கு எத்தனை சரக்கு வாங்கினாங்க?
நாலு கோட்ரு நாலு பீரு.
இவன் தான் கடையாண்ட போனான். நான் கடையாண்ட காசு கொடுத்து நான் பே பண்ண
என்ன பண்ணா அந்த பால் பண்ண இது இல்லை, ரெண்டு வண்டி நின்றுச்சு. ரெண்டு நான் சரி நான் கழனி எடுக்க போகிறேன், டைம் ஆகுது, நான் போகிறேன் கழனி எடுக்க போகிறேன்.
என்ன நேரம்? டைம் என்னப்போ?
அதெல்லாம் ஒன்பதே முக்கா கடை
நைட்டு நை
ஒன்பதே முக்கால்.
கடை பாரா போகுது.
இவன் என்ன பண்ணுறான், வண்டி ரெண்டு வண்டி ஸ்பீடாக போகுது.
கடை
யாரும் மஞ்சின்னு ஒரு பையன் வண்டி, கலர் போய் ஒரு பையன் வண்டி கண்டிப்பாக எனக்கு அப்போ தான் மரம் மேலும் தான் அவனுக்கு கெஸ்ஸு.
பெட்ரோல் பெட்ரோல் வாங்குனது பத்தி சொல்லுங்க.
அவன் தான் ஏமலை தான் வாங்கிட்டு வரான்.
ஏழுமலை ஏழுமலை அந்த ரெண்டாவது இன்னொன்று உதவி ஒருத்தன் சகப்பாக இருப்பான், அவன் மட்டும்
ஏன் தம்பி தான் இருக்கிறான் முன்ன கடையாண்டே இருக்கிறான் கூட.
எந்த எந்த பெட்ரோல் பங்க்ல
கிளப்பி விடுறான்.
நம்ம நாத்தாண்டி பெட்ரோல்
நம்ம நார்த்தாம்பில்
அவங்க ரெண்டு பேரும் எத்தனை மணிக்கு பெட்ரோல் பங்க்
கரெக்டாக ஒரு ஒம்பதே முக்கால்.
என்னைக்கு இது? அன்னைக்கு நைட்டுண்ணா,
ஆ ஆ
சனிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை நைட்டு,
அன்னைக்கு அன்னைக்கு நடந்தது போடுது.
சனிக்கிழமை நைட்டு.
பொழுது விடிய அந்த ஒரு சம்பவம் நடக்கும் போது
ஞாயிற்றுக்கிழமை
இருபத்தெட்டு என்ன கிழமை?
அதான் நான் இருபத்தி எட்டு தான்.
நிற்கலுங்க, நான் கரெக்டாக கன்ஃபார்ம் பிடிப்பேன். நீங்கள் பிடிக்கலனா கன்ஃபார்மாக அவன் பிடிப்பான், நான் பிடிச்சிக்குவான்.
சனிக்கிழமை தான், இல்லை டுவெண்ட்டி எயிட் சனிக்கிழமை தான், இருபத்தொம்போது மண்டே வந்து போல.
நிற்கலுங்க. இது ஏன் சரி எங்களை பார்த்தோன்னே வண்டி ஸ்பீடாக ஓட்டுறான். டேய் ஏன்டா அம்மா ஸ்பீடாக ஓட்டுறேன்?
கரெக்டு.
நான் நம்மளை பார்த்தா எவ்வளோ ஸ்பீடாக ஓட்டினாவன்.
காயில்ல ஞாயிற்றுக்கிழமை காலையில நாங்க பார்த்துட்டு ரிட்டர்ன் வரோம், பார்த்தா அவன் எதிரில் வரோம்.
இல்ல இல்ல கொஞ்சம் இருப்பா. பெட்ரோல் வாங்குறத வந்து அவங்க வந்து தனியாக கேன்ல வாங்குறாங்களா?
தனியாக ரெண்டு லிட்டர் கேன்லாம் தனியாக வாங்கிட்டான் வாங்கிட்டான்.
தனியாக வாங்குறான்.
நாங்கள் சரின்னு என்ன ஒன்றா தான் ஏன்னா மூணு ஏன்னா அவனா சரி நம்ம ஒன்றா சாப்பிடலாம் வேணா அண்ணா சர சாப்பிட்டு ஒன்றா சாப்பிடலாம் வாங்கண்ணா
அவன் தான் மரமே மொத்தமே பட்டு போய்க்குது, பார்த்துட்டு வருது.
ஏழுமலை கூப்பிட்றாரா?
சரிடா. ஆ இல்லை அம்மா மஞ்சி கூப்பிட்றான்.
ஆ மரத்தை எல்லாமே
மஞ்சி
ஏழுமலை கொடுக்குறானா?
பார்த்துட்டு வந்தான்
மஞ்சி இவன் அந்த கலர பையன் அம்மா ரெண்டு பேரும் எஸ் ஆகணும். இது புது பொய்யா எனக்கு இதான் இருக்குது உண்மையே.
பாடி ஏற்றிட்டு வரணும், ரிட்டர்ன் எதிரில் வரானா.
சரி,
கண்டிப்பாக அவன் பிடிக்க நான் பிடிச்சிருவான் அவன். இந்த கேளுங்க பையன் என்ன பண்ண டக்குன்னு நான் வாரத்தில் போய் நான் ரெண்டு லிட்டர் பெட்ரோல் தனியாக வாங்கிட்டான். வாங்கிட்டான் போது இது நோட் பண்ணேன்.
வாங்கின பெட்ரோல் வாங்கின யாரு?
அம்மா ஏழுமலை ஏழுமலை ஏறு ஆல்ரெடி ஏ
ஏழுமலை. நீங்கள் எங்கேருந்து எவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்குறீங்க பெட்ரோல் வாங்குறது?
கரெக்டாக பார்த்தோன்னா அந்த ஒயின் ஷாப்புக்கும் இதுக்கும் அந்த டிஸ்டன்ஸில் பார்க்குறோம்.
ஒயின் ஷாப் பெட்ரோல் பங்க் எதிரில் தான் இருக்குதா?
அதை ஒரு டிஸ்டன்ஸில் பார்க்குறோம்.
கொஞ்சம் ஒரு ஒரு அரை பல்லாங்க தூரம் வரும், ஏதோ ஒரு ஐம்பது ஐம்பது அடி ஐம்பது ஒரு பத்து மீட்டர் பத்து மீட்டர்
இதான் இருக்கிற உண்மையை ஒப்பந்தம் சார். ஐயா இதான் இருக்க ஐயா இருக்கிற ஒப்பந்தம் தான் கண்டிப்பாக. ஏங்க இதெல்லாம் பயப்படுற ஒன்றும் ஒளி உண்மையே கிடையாதுங்க.
இல்லை இல்லை, உனக்கு எவ்வளோ தூரத்தில் நீங்கள் பார்த்தீங்க?
ஏ பார்த்தா நீ சொல்ல வேண்டியது
பெட்ரோல் வாங்குறதை நீங்கள் பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன் செகண்டில் அவன் போயிட்டு டக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு டக்குன்னு வரான். வள்ளி ஓனர் தான் அவர் பெட்ரோல் பங்க் வச்சு வள்ளி ஓனர் தான் எனக்கு தெரியும்.
அதான் அது கேட்கணும்.
அப்படியே
அது
ஓனர் சொல்லுப்பா, இதை பேசுப்பா.
டக்குன்னு இது கேளுங்க, அப்படியே டக்குன்னு அந்த அந்த விசிட் பண்ணலாம். எத்தனை லிட்டர் பெட்ரோல் வாங்கினா விசிட் பண்ணலாம். ஏற்கனவே இருபது லிட்டர் டீசல் இருக்குது. நான் வரேன். நான் என்ன பண்ணிட்டான் இவன் என்ன பண்ணிட்டான்?
இதோ பங்குல கேமரா இருக்குது, வாங்க செக் பண்ணலாம்.
ஏ இருடா.
ஆ ஆ ஆ
இது மட்டும் இவன் பெட்ரோல் வாங்க வாங்க போறேன் ஊதலமுடி பையன் சொன்னது, இற பெட்ரோல் போட போறேன், பெட்ரோல் வாங்கியார போறேன் வாங்கியார போறேன்னு சொல்லிட்டு அதான் நடந்த மேட்ரு.
ஆ ஆ ஆனால் பெட்ரோல் வாங்கினதை நீங்கள் பார்த்தீங்களா?
நான்
நீ யார் நீ பார்த்தியா?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்
நான் நான் வந்து இதாண்ட வந்து நின்னுந்தேன். ஏன்னா நம்ம நடந்ததை மட்டும் தான் சொல்ல முடியும்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்
நடக்கிறது
கேன்ல கேன்ல வாங்குறானா?
கேனில் வாங்கிட்டான். கன்ஃபார்ம் ரெண்டு லிட்டர் பெட்ரோலுக்கு கேனில் கன்ஃபார்ம்.
நான் எதுக்கு கேட்குறேன்னா என்ன டைம் இருக்கும் அது?
டைம் சார் பார்த்தோன்னா அவன் என்ன சொல்கிறான், நான் நினச்சேன் நீ இப்பயோட கடை திறப்போம், ஒயின் ஷாப் திறப்போம் சொன்னா
அதுக்கு தான் செக் பண்ண
டைம் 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 சொல்லலாம்.
சொல்லியா?
பதினோரு மணி பதினோரு.
நம்ம நடந்த டைம் சார் கேட்கறது.
அப்போ நீ சொல்றது வந்து பதினோரு மணிக்கு மேலே சொல்ற.
ஆனா நான் ஒன்பதே முக்கால் ஒன்பதே முக்கால் ஒன்பதே முக்கால் இருக்கும்.
இல்லை இல்லை கடை மூடல சார், கடை மூடலங்க சார். ஒன்பது முக்கால் அவன் பெட்ரோல் வாங்கி ஆல்ரெடி வச்சிட்டான். நாங்கள் போகிறதுல பெட்ரோல் வாங்கி ரிட்டர்ன் வந்து மொத்தம் வாங்கி வச்சாங்க. தான் உண்மை இருக்குது உண்மை.
ம்
சரி போ போ புட்டேஜ் பார்த்தா கிடைக்குமா?
வேறு யார் போனாலும் இருக்கும்.
பாத்தீங்க பெட்ரோல் வாங்கினது பார்த்தீங்கன்னா நீங்க அந்த பாட்டிலில் வாங்கினதை நீங்க கண்ணால பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறேன், நீ பார்த்தீங்க உறுதியா?
அவன் பார்த்துட்டான். அவன் உறுதியாக பார்த்தேன். என்னென்னு ஒரு கான் கான்செப்ட் இருக்குன்னா, இவன் போயிட்டு ரிட்டர்ன் போயிட்டு பெட்ரோல் வாங்கி ரிட்டர்ன் வந்து கடையில் வரான் திரும்ப சரக்கு வாங்க.
அப்ப நீங்க கையில பாத்தீங்களா?
வண்டி கவர் சார், அவன் கையில் தான்
கவர்ல வச்சு சரி, கவர்ல வச்சு நீங்க பாத்தீங்களா? வாங்கினதை பாத்தீங்களா?
சார். அவன் கவரில் தான் வச்சான்
எனக்கு அது எங்க இந்த பெட்ரோல் வந்து வண்டியில போறது வேற, தனியா கேன்ல வாங்குறது வேற.
சார். ரெண்டு லிட்டர் can sir. இப்போ ஆய்வு பண்ணாங்களே, ரெண்டு லிட்டர் can காட்டில் இருக்குல்ல
இரு நான் சொல்றேன் என்னன்னா, பெட்ரோல் பங்க்ல வந்து கேன்ல பெட்ரோல் கேட்டால் கொடுக்கக்கூடாது. அது ஒரு விதி, அது ஒரு விதி.
ரூல்ஸு.
இந்த நேரத்தில் அவன் அந்த மாதிரி நேரத்தில் அது பெட்ரோல் வாங்குறதுக்கான காரணம் தான். அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறோம், அதை கேட்குறோம்.
நாங்கள் அந்த ஒரு
அது அது வந்து போலீஸ் போய் விசாரிக்கிறதுக்கு ரைட் இருக்குது. போய் நீ ஏன் பெட்ரோல் ஏன் கேனில் கொடுத்த
அந்த கேமரா தட்டி பார்த்தா அங்கே தெரியும் சார்.
போலீஸ் இல்லை சார்.
அப்படின்றோம். அப்போ என்ன பண்ண முடியும், நாம் அந்த கேமராவில் தட்டி பார்த்தா தெரியும் அவன் வந்து வாங்கினான் பெட்ரோலு.
ஆ ஆ அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைம் மட்டும் பார்த்தா தெரியும்.
அந்த இரவு வந்து ஒம்பது ஒம்போதுலேருந்து பத்து மணி வரைக்கும் பார்த்தா
இருபது லிட்டர் டீசலு கேனில்.
டீசல் இங்கே இருந்துச்சுப்பா.
நம்ம வரும்போது
டீசல்னா டீசல்லாம் வந்து இவனுங்க வச்சிருந்தானுங்க. நாங்கள் போகும்போது எதிர்க்க பார்த்தோம் இவன் நாலு பேரையும் இருப்பா நாலு பேர் இவன் பார்த்தான்.
ரிட்டர்ன் வரும்போது
டீசல் வச்சுக்கின்னு கல்றப்படி பையன் ஒருத்தன், ஊதரம்படி பையன் ஒருத்தன், மஞ்சுன்ற பையன் ஒருத்தன், ஏய்மலைன்றவன், மொத்தம் நாலு பேர் அங்கே நின்றுருந்தோம். பிறகு நின்றுந்த பிறகு பட் நாங்கள் என்ன பண்ணோம், இவன் ஏன்டா இவன் இவன் தண்ணி நிற்க நாங்கள் இறங்கி வண்டி நிறுத்திட்டு இதாப்பா
நாங்கள் பால் பண்ணி வண்டி ஸ்பீடு.
வண்டி ஏன் அங்கே நிற்கிது அப்படின்னு மஞ்சி கேட்டேன். ஏன்னா ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு தவசமாக இதுக்கு ட்ரிங்க்ஸு வச்சான் கல்றப்படி அந்த அம்மா சொல்லிங்கிறேன்.
அவன் அவன் சொல்ல அந்த கலர் பையன் அவன் சொல்ல
நீ இராம்பா, அவர் பேசும்போது நீ இரான் கம்முன்னு.
அந்த மஞ்சி கேட்டதுக்கு கல்றப்படி அவங்க அம்மாவுக்கு ட்ரிங்க்ஸ் இந்த தவசமாக அதுக்கு ட்ரிங்க்ஸு வச்சுன்னா அதுன்னு சொன்னான்.
மீசெல்லாம் சச்சிருந்தான்.
சரி சாப்பிட்டீங்கன்னா போய் தானே போங்கடா வீட்டுக்குன்னு நான் சொன்னேன். சரி சொன்னது உண்மை. நான் என்ன பண்ணேன், எட்ரா வண்டி என்ன, ஏன்னா கடை மூட போகிற டைம் மூட போகிறாங்க, எட்ரா வண்டி என்ன. இங்கேருந்து நான் போயிட்டு என்ன பண்ணேன், நான் இரநூறுபா அங்கே இது கேன் பண்ண சொல்லிட்டேன். இவன் கையில் இரநூறுபாய்க்கு போய் சரக்கு வாங்கி வாடான்னு சொல்லிட்டேன். இவன் போய் சரக்கு வாங்கணும், நான் வண்டியான நின்று சரக்கு வாங்கிக்கினேன். ஏன்னா வாங்கிக்கினேன்னா வா போகலான்ட்டேன். பிறகு வந்து ஏய்மலை வந்து இவன் சரக்கு வாங்கினான். ஏய்மலைட்ட இவன் பேசினானா பேசுறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்ன சரக்கு வாங்கி போனான், ஏய்மலை இதை ஃபுல்லாக சரக்கு குடிச்சிட்டு இருக்கிறேன், ஏய்மலை சரக்கு வாங்கி டிக்கெட் டிக்கெட் ஓட்டணுங்க, அதுக்கு என்ன வாங்க வாங்கணும். அந்த ஊதமுடி பையன் என்ன பண்ணான், சரக்கு அவன் வாங்கி வச்சுருந்தான். அந்த சகப்பா ஒரு பையங்கிறான், அவன் நம்ம இப்போ நேராக கூட சொல்லலாம். அவன் என்ன பண்ணான், இவன் பெட்ரோல் பங்க்கு போனது ஏய்மலை வந்து. ஆனால் பெட்ரோல் வாங்கி வச்சானா இல்லை கேனில் போனானா நம்மளுக்கு கேனில் போனான்னு தெரியாது. ஆனால் கேனில் ஆனால் பெட்ரோல் பங்க் போனது உறுதி. ம் ம் அதான்
உறுதி ஓரளவுக்கு குற்றவா குற்றத்துக்கு உண்டான முக்காவாசி.
அப்போ ஃபுட்டேஜ் பார்த்தா தெரியும்.
நாங்கள் சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், அண்ணன் திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள், அண்ணன் திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
நீதிக்கு வந்து போராடு. கலெக்டர் எங்க? கலெக்டர் எங்க? எஸ்பி எங்க? எஸ்பி எங்க? நாறுது பாரு, நாறுது பாரு. எங்க பிள்ளை இளங்கோவன்? எங்க பிள்ளை இளங்கோவன்? சபம் தானே நாறுது பாரு. எங்கடா போன? எங்கடா போன? எங்கடா போன? எங்கடா போன? ஆட்சியரே எங்க போன? எங்கடா போன? எங்கடா போன? எங்கடா போன? எங்கடா போன? எஸ்பிஏ எங்க போன? நாலு நாள் ஆகுது, நாலு நாள் ஆகுது. ஊரே காயுது, ஊரே காயுது. உடனே வா, உடனே வா, உடனே வா, உடனே வா. எஸ்பிஏ ஆட்சியரே, எஸ்பிஏ ஆட்சியரே, உடனே வா, உடனே வா. வரவில்லை என்றால், வரவில்லை என்றால், வரவில்லை என்றால், வரவில்லை என்றால் ரோட்டுக்கு வருவோம், ரோட்டுக்கு வருவோம், ரோட்டுக்கு வருவோம், ரோட்டுக்கு வருவோம். இளங்கோவன் கொலைக்கு நீதி கேட்டு, நீதி கேட்டு ரோட்டுக்கு வருவோம், ரோட்டுக்கு வருவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிறுத்தைகள் வீர வணக்கம்.
நீதி கேட்டு நடக்கின்ற ஒட்டுமொத்த மக்களின் ஒட்டுமொத்த மக்களின் ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம். பிளவை ஏற்படுத்தாதே, பிளவை ஏற்படுத்தாதே, கைகூலி பெற்றுக்கொண்டு கைகூலி பெற்றுக்கொண்டு ஆரடிக்கிற கூட்டமே, ஆரடிக்கிற கூட்டமே, வெளியேறு, வெளியேறு. இரண்டு நாளா போராட்டம், இரண்டு நாளா போராட்டம் வலிமையாக நடக்குது, வலிமையாக நடக்குது. எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய்? இன்று வந்து மக்களிடையே, இன்று வந்து மக்களிடையே பிளவை ஏற்படுத்த, பிளவை ஏற்படுத்த கூலிக்கு மாரடிக்கிற, கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமே, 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 வெளியேறு, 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 வெளியேறு. எங்கள் இளங்கோவனின், எங்கள் இளங்கோவனின் நீதி கேட்டு, நீதி கேட்டு, நீதி கேட்டு, நீதி கேட்டு நடக்கின்ற போராட்டம், நடக்கின்ற போராட்டம், நடக்கின்ற போராட்டம், நடக்கின்ற போராட்டம் வலுவாக நடைபெறும், வலுவாக நடைபெறும். வெளியேறு, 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 வெளியேறு. தரகர் கூட்டமே, தரகர் கூட்டமே, தரகர் கூட்டமே, தரகர் கூட்டமே. காவல்துறைக்கு கையால் வேலை, காவல்துறைக்கு கையால் வேலை, காவல்துறைக்கு கையால் வேலை செய்கின்ற கூட்டமே, செய்கின்ற கூட்டமே, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். நாங்களே கொடுக்கிறோம் இளங்கோவன் உடலை. நீயே பெற்றுக்கொள், நீயே பெற்றுக்கொள், நீயே பெற்றுக்கொள், நீயே பெற்றுக்கொள். என்ன வேணுமோ செய்து கொள், என்ன வேணுமோ செய்து கொள். இளங்கோவன் உடலை பெற்றுக்கொண்டு, இளங்கோவன் பெற்றுக்கொண்டு சாதியவாதிக்கு இரையாக்கு, சாதியவாதிக்கு இரையாக்கு, சாதியவாதிகளுக்கு இரையாக்கு, சாதியவாதிக்கு இரையாக்கு. நீதி மக்கள் ரத்தம் குடித்து, சேரி மக்கள் ரத்தம் குடித்து கொழுத்து நிற்கும் காவல்துறையே, நிற்கும் காவல்துறையே, சேரி மக்கள் ரத்தம் குடித்து, சேரி மக்கள் ரத்தம் குடித்து கொழுத்து நிற்கும் காவல்துறையே, தடுத்து நிற்கும் காவல்துறையே வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே. என்ன செய்தாய், என்ன செய்தாய், என்ன செய்தாய், என்ன செய்தாய்? முருகேசனின் கோரிக்கையை, முருகேசனின் கோரிக்கையை என்ன செய்தாய், என்ன செய்தாய், என்ன செய்தாய், என்ன செய்தாய்? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். சேரி மக்களின் இளங்கோ பிணத்தை, சேரி மக்கள் இளங்கோ பிணத்தை பாதுகாக்க சொன்னால், பாதுகாக்க சொன்னால், பாதுகாக்க சொன்னால், பாதுகாக்க சொன்னால் முடியாதா, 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 முடியாதா? ஆதிக்க சாதிக்கு, கை கூலியாய் செயல்படுவாயா? போலீசுக்கு எடுபடியாய் கலெக்டரே கலெக்டரே, செயல்படாதே செயல்படாதே, வேணாம் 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 வேணாம், இளங்கோவன் உடல் எங்களுக்கு வேணாம். ஒப்படைக்கிறோம் ஒப்படைக்கிறோம் சாதி நாரிய சமூகத்துக்கு, சாதிவாதி கலெக்டருக்கு, சாதிவாதி மந்திரிக்கு, சாதிவாதி எம்பிக்கு, சாதிவாதி அரசாங்கத்துக்கு. எங்கள் சொந்தம் இளங்கோவனை, எங்கள் சொந்தம் இளங்கோவனை ஒப்படைக்கிறோம் ஒப்படைக்கிறோம். நீதி தானா நீதி தானா, அடுக்குமா அடுக்குமா, சேரி மக்களின் உயிரிழப்பு தொடருமா தொடருமா? எஸ்பியும் கலெக்டரையும் அவங்க அவங்களுடைய அத்தம் ஒட்டுமொத்த டிஆர்ஓ எல்லாரையும் எல்லாரும் முன்னிலையிலையும் இந்த கோரிக்கையை நம்ம வச்சோம். நான் உடலை வாங்க மாட்டேன்ற ப பெட்டிஷன் அவங்ககிட்ட கொடுத்துட்டோம். உடலை நீங்களே எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டோம். இதுவரையில் நடந்த விஷயங்களில் எஸ்பி வராமல் இருந்தாங்க. இப்போ அவங்க எஸ்பியை வர வச்சுக்கிறதுனால இவ்வளோ நேரம் ஆச்சு. நீங்கள் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தீங்க. அதனால் எஸ்பி வந்துட்டாங்க. எஸ்பி வந்து சில உத்தரவாதத்தை கொடுத்துருக்குறாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாட்களுக்குள்ள நான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிடுறேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறீங்க நம்ம கேட்டு பார்த்தோம். ஆனால் நிச்சயமாக இதில் இருக்கிறது வந்து எங்களுக்கு வேறு எந்த தடையும் கிடைக்கல. செல்போன் வழியாக நான் கிடைக்கிற இதை வச்சு தான் நாங்கள் காட்டு வழின்றதுனால எங்களுக்கு லேட் ஆகுது, ஃபுல்லாக காடு இருக்கிறதுனால எங்களுக்கு ட்ரேஸ் அவுட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க கொடுத்துருக்கிற உத்தரவாதம் என்னன்னா இருபது நாளுக்குள்ளே நாங்கள் பண்ணிவிடுவோம், குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ.